வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த தமிழ்நாட்டிற்கு எப்போதுமே நிதி தராத ஒன்றிய அரசு, நமக்கான நிதியை கூட எப்போதும் தராத ஒன்றிய அரசு, பேரிடர் காலங்களிலும் வஞ்சிப்பதுங்கிறது கொடுமையிலும் கொடுமைங்க. பிடி ஜிஎஸ்டி வரி எல்லாவற்றிலும் தமிழர்கள் வஞ்சிக்கப்படுறாங்க. தமிழருடைய வரி அங்கே போகுது, மீதி வரமாட்டேங்குது. ஒரு ரூபா வாங்கினா 26 பைசா கூட தரமாட்டேங்கிறாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு 10 பைசா வாங்கினா 3 ரூபா திருப்பி தர்றாங்க. இது என்ன அநியாயம், என்ன ஒரு சமமற்ற தன்மை அப்படிங்கிற கேள்வியை தொடர்ச்சியாக பெரியார் காலத்துலேருந்து கேட்குறோம். பெரியார் அண்ணா காலத்துலேருந்து இதை தான் சொல்கிறாங்க. இதுதான் இந்த டெல்லி அதிகாரம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் பெரியார் அண்ணா எல்லாருமே சொன்னது. இப்போ வரையும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மரியாதைக்குரிய மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து என்ன சொல்லிட்டு போகிறாங்க? நிதி தர முடியாதுங்கிறதான் வேற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஏதோ அவங்க இங்கே கொடுத்து கொடுத்து அப்படியே அழுது இங்கே கொட்டி அப்படியே எக்கச்சக்கமாக கொடுத்துட்ட மாதிரியும், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் அதை வீணடிச்சுட்டு இது ஒரு மாதிரி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் என்னென்னமோ சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசு எக்கச்சக்கமாக வாங்கிட்டு செலவழிக்காத மாதிரி சொல்கிறாங்க. 6000 ரூபா நிதியை பாதிக்கப்பட்டவர் கொடுத்துருக்கு, அது வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க, அவங்களா பார்த்து ஏதோ செய்கிறாங்க. அவர்களிடம் தமிழ்நாடு தமிழர்கள் என்றாலே அவங்க தன்னுடன் இணைக்கின்ற பண்பே இல்லை. ஒரு இன்க்ளூசிவாக இவங்களாம் நம்ம ஆட்கள், தமிழர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் நம்ம ஆட்கள் தாங்கிற மனநிலையே இல்லை. 6000 ரூபா ஓ அவங்க கொடுக்குறாங்களா, அவங்க கொடுக்குறாங்கன்னா வச்சுக்கோங்க அப்படின்னு. நீங்கள் நிதி ஏன் மேடம் தரலை அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. நீங்கள் தர வேண்டிய ஒரு தேசிய பேரிடர் நிதி இந்த மாதிரி நேரத்தில் தாங்கன்னா தேசிய பேரிடராலாம் இது கிடையாது, இதெல்லாம் அறிவிக்க முடியாதுங்கிறாங்க. வழக்கமாக தர நிதியை விட எப்பயும் போல் வழக்கமாக நீங்கள் தர்றதை விட குறைவாக தான் எப்போவுமே தமிழ்நாட்டுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஹிந்தி பேசுகிற மாநிலங்களுக்கு மட்டும் எக்கச்சக்கமாக கிடைக்கிது. இது ஒரு மீம்ஸ் கூட போட்டிருந்தாங்க, வடிவேலு 2 வெர்ஷனில் போட்டு தமிழ்நாட்டு நிதியை பார்த்துட்டு ஆ அப்படிங்கிற மாதிரியும், உத்தரப்பிரதேசத்துக்கு கிடைக்கிற நிதியை பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து நிற்கிற வடிவேலுன்னு ஒரு மீம்ஸு வடிவேலை வச்சு போட்டிருந்தாங்க. அது மீம்ஸாக இருந்தாலும் அதுதான் உண்மை. ஒரே நாடு, ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு வேற மாதிரி கவனிப்பு, தமிழ்நாட்டுக்கு பாரபட்சம் அப்படிங்கிறது எப்படி சரியாக இருக்கும்? அதை வெளிப்படையாக சொல்லிட்டு போகிறாங்கங்க. இப்போ ஏதோ ஒன்றிய அரசு 10,000 தந்துருச்சு, அதில் தான் தமிழ்நாடு அரசு ஏதோ ஒரு 6,000 தருதுங்கிற மாதிரிலாம் செய்திகள் கிளப்பி விட்டாங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் நேர்மையானவங்க, அப்படி எதுவுமே சொல்லலை. ஓ 6,000 அவங்க தராங்களா, யார் அவங்க, யார் மாநில அரசு அவங்க தராங்களா, ஓகே ஓகே வச்சுக்கோங்க. அப்போ இது நீங்கள் இந்த மனநிலையை புரிஞ்சுக்கோங்க. இவங்க என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்க, தமிழர்களை எப்படி பார்க்குறாங்கங்கிற மனநிலைங்கிறது ரொம்ப முக்கியம். இது நாள் வரையுங்க இப்போ வந்து இவங்க கேட்குறாங்களே, உங்கள் அப்பா வீட்டு பணமா, அப்படி இப்படிலாம் பேசலாமா அப்படி இப்படின்னு. உங்கள் அப்பா வீட்டு பணமாங்கன்னு கிராமத்தில் கேட்பாங்க. அதோடைய அர்த்தம் என்ன தெரியுமா?
யாரெல்லாம் மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை ஏதோ தன்னுடைய சொந்த பணம் மாதிரி நினைச்சு செலவழித்து கொண்டு ஊர் பணத்தை அவர்கள் ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள், பணத்தை மக்களுக்கு செலவழிக்காமல் இருக்கிறாங்கன்னா அப்போ அந்த வார்த்தை வரும், என்ன உங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்பாங்க. அதைத்தான் தமிழ்நாடு அரசு கேட்டது. அது ஒன்றும் தப்பான வார்த்தையோ லாங்குவேஜ் இது எந்த ஆபாசமோ அநாகரிகமோ கிடையாது. பொது சொத்தை செலவழிக்கிற ஒருவன், பொது சொத்தை வந்து பயன்படுத்தாமல் இருக்கின்ற ஒருவன், பொது சொத்தை பொது காரியங்களுக்கு பயன்படுத்தாமல் இருக்கும்போது இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படிங்கிற வாசகம் வரும். ஆனால் அந்த பொது சொத்தா அப்படிங்கிற கேள்வியை வச்சுக்கிட்டு அநாகரிகமாக பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு விஷயத்தை இவங்க திசை திருப்புறாங்களே. இப்போ நான் ஒரு பட்டியல் தரேன். இது யார் வீட்டு பணம், யார் அப்பா வீட்டு பணம், யார் சொத்து, இது யாருக்கு வர வேண்டிய பணம் அப்படிங்கிறத யார் சொல்லணும்னா ஒன்றிய அரசு தான் சொல்லணும். ஒன்றிய அரசு தான் சொல்லணும். இன்னைக்கு இந்த மாதிரியான பேரிடருங்கிறது 2015ஆம் ஆண்டு காலத்திலிருந்தே இருக்குது. அப்போ வந்து இங்கே திமுக அரசெல்லாம் இல்லை, 2015ங்கிறப்ப அதிமுக அரசு தான் நடந்து கொண்டிருந்தது. அப்போ 2015 பெருவெள்ளத்தில் எவ்வளவு தமிழ்நாடு அரசுக்கு தேவைப்பட்டது? அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் எவ்வளோ கேட்டாங்க? 25,912 கோடி கேட்டிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? 1738 கோடி. அதாவது கேட்டதுக்கும் கொடுத்ததுக்கும் கொஞ்சம் கூட பொருத்தம் இருக்கணும்ல, கொஞ்சமாவது சம்மந்தம் இருக்கா? 25,912 கோடிங்க. 2015 சென்னை மதந்தப்ப நீங்கள் கொடுத்தது 1738 கோடி. ஏன்னா கணக்குக்கு ஏதோ கொடுக்கணும்னு கொடுத்துருக்கீங்களா? 2016 வறட்சி, அப்போ 39,565 கோடி ரூபா கேட்டிருக்கிறாங்க, கொடுத்தது 1748 கோடி. 2016 வருதா புயல், கடைமடை பகுதி தஞ்சாவூர் அந்த பகுதியே மரமெல்லாம் இடிஞ்சு விழுந்து ஓடுகள் விழுஞ்சு விவசாயம் அழிஞ்சு கதர்னாங்க விவசாயிகள். கதறினதெல்லாம் தமிழ்நாட்டுக்காரன் தான், அதனால் அவர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை போல். 22,573 கோடி ரூபாய் கேட்டப்ப இவர்களுக்கு கொடுத்தது 266 கோடி. 22,573 கோடி எங்கே இருக்குது? 266 கோடி எங்கே இருக்குது? ஒரு படத்தில் இந்த வடிவேலும் ஒரு இந்த மொட்டை போட்டிருப்பார் ஒரு நடிகரும், இந்த படம் விக்ரம் படம் நினைக்கிறேன். அந்த படத்தில் கந்தசாமிங்கிற படத்தில் பேரம் பேசுவாங்க, தேங்காய் இது எவ்வளோடா, 7 ரூபா, 5 ரூபாய். அவர் திருப்பி திருப்பி அந்த விலையை வந்து அதே இதில் இது பண்ணிகிட்டே போவார். என்னடா பேரம் பேசுனா கொஞ்சமாக குறையணும்லடா, என்னடா அது அப்படின்னு கேட்பாப்புல வடிவேலு. அது மாதிரி ஒன்று கேட்டால் அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு அமௌண்ட்டை தந்தால் என்னங்க அர்த்தம்? 2017 ஒக்கி புயல், மீனவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க குமரி மாவட்டம்னு தெரியும். அதில் 9,302 கோடி ரூபாய் கேட்டதில் 133 கோடி ரூபாய். அதுவும் தமிழ்நாட்டு மீனவர்கள்னா ஒன்றிய அரசு எப்பவுமே அதுதான். அதில் எத்தனை பேர் காணாமல் போய் இன்னைக்கு வரையும் அதில் காணாமல் போனவன் இருக்கிறான். மீனவர்கள் காணாமல் போய் அப்பனை இழந்து மகனை இழந்து புருஷனை இழந்து தவிக்கிற மக்கள் இன்னும் கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் இருக்கிறாங்க.
ஆனால் இதில் அரசு வஞ்சிச்சது வேற, எவ்வளோ கொடூரம் பாருங்க. 133 கோடி ரூபா தான் தந்திருக்கீங்க. அப்புறம் கஜா புயல் 17,899 கோடி ரூபாய் கேட்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கொடுத்தது 1,146 கோடி தான் கிடைத்திருக்கிறது. அடுத்து நிவர் புயல், புரவி புயல், இதில் வந்து 3,758 கோடி ரூபாய் கேட்கப்பட்டிருக்கிறது. கொடுத்தது 286 கோடி ரூபாய் 91 கோடி. எவ்வளோ கேட்டாலும் அதில் பாதிக்கு பாதி கூட வராது. அடுத்து 2021 பெருவெள்ளம் வந்தது. அதில் 6,230 கோடி ரூபாய். அதில் வந்து கிடைச்சது 352 கோடி ரூபாய் தான். இப்போ இது எல்லாமே ஆதாரத்தோடு இருக்குது. ஒரு மாநில அரசு கேட்டதுக்கு எப்போவுமே அது கேட்டதில் 50 விழுக்காடு அல்லது 25 விழுக்காடு அல்லது அதிலும் குறைந்த விழுக்காடுக்கு விழுக்காடு தான் நீங்கள் தந்திருக்கீங்க. அதாவது மோடி அரசிடம் பேரிடர்களுக்கு தமிழ்நாடு அரசு இதுவரை கேட்ட நிவாரணத் தொகை 1,25,00,239 கோடி. ஆனால் கிடைத்தது வெறும் 5000 சொச்சம் தான் கிடைச்சிருக்கு. 5600 சொச்சம் தான் கிடைச்சிருக்கு. அதாவது கேட்ட நிதியிலிருந்து 5% கூட நமக்கு கிடைக்கல. இது எப்படி ஒரு சமமான ஒரு மரியாதையான அரசாக இருக்கும்? இந்தியாங்கிற அமைப்புக்குள்ளே இருக்க தமிழ்நாட்டில் ஒரு பாதிப்பு வரும்போது அந்த மாநிலத்துக்கு நாங்கள் 4.5% தான் தருவோம், 100 ரூபா கேட்டால் 4 ரூபா 50 பைசா கூட தரமாட்டோம்னு சொன்னால் இவங்க ஒன்றிய அரசு தமிழர்களை என்னவாக நினைக்கிறது? இந்த களக்காட்டில் இருக்கிறவன், திருநெல்வேலியில் இருக்கிறவன், திருச்சியில் இருக்கிறவன், திருத்துறைப்பூண்டியில் இருக்கிறவன், திருவள்ளூரில் இருக்கிறவன்லாம் மனுஷனாவே அவங்க மதிக்கலை. இவன் புயல் வந்து செத்தா என்ன, வெள்ளம் வந்தா என்ன, வறட்சி வந்தா என்ன, ஆடு மாடு இழந்தா என்ன, உடைமைகளை இழந்தா என்ன, படிப்பு போனா என்ன? இந்த வெள்ளம் வந்தப்பே நீங்கள் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணவங்க தானே நீங்களா? இந்த வெள்ளத்தில் அவன் திண்டாடிக்கிட்டு இருக்கும்போது வந்து எக்ஸாம் எழுதிட்டு போ, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்னு சொன்னவங்க தானே நீங்களா? அப்போ எவ்வளோ ஒரு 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 வஞ்சக போக்கு வந்து ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக தமிழர்கள் மீது திணித்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னாடி தானே புயல், நீலம் புயல் வந்துச்சு. அப்போ இருந்த ஒன்றிய டெல்லி அரசும் நமக்கு குறைவாக தான் தருது, நான் இல்லைன்னு மறுக்கலை. மன்மோகன் சிங் அரசு ஒன்றும் அள்ளி அள்ளிலாம் கொடுக்கல. ஆனால் இவர்கள் அதை விட மோசம். அவர்கள் தந்த அளவு கூட இவங்க தரல. இது வந்து ரொம்ப மோசம். 4.5%ங்க. 100 ரூபா கேட்டு எப்போ 60 ரூபா 70 ரூபா தான் அப்போ தர முடியும்னா பரவாயில்ல சொல்லிட்டு ஒரு 50 40 தந்தாவது புலம்புவோம், கோவப்படுவோம். 4 ரூபா 50 பைசா தந்தா என்னங்க அர்த்தம்? இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இந்த இந்த இப்போ நம்ம கொடுத்த பட்டியலை வச்சு இவங்க என்ன சொல்லுவாங்க? இப்போ அந்த வடிவேலு மீம்ஸை பாருங்கள், திரும்பி பாருங்கள். மாநிலங்களுக்கான வரி பகிர்வில் தமிழகத்துக்கு வந்து 2,976 ரூபா 10 பைசா கிடைக்குதுன்னா, உத்தரப்பிரதேசத்துக்கு 1,30,088 ரூபா கிடைக்குது.
எவ்வளோ வித்தியாசம் பாருங்க, எவ்வளோ வித்தியாசம். தமிழ்நாட்டுக்கு வெறும் 2976, ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 13,088. வித்தியாசம் எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்க. ஆனால் அதிகமாக இந்த டெல்லிக்கு தர்றது, இந்த ஒன்றிய அரசுக்கு தர்றது தமிழ்நாடு. ஜிஎஸ்டிங்கிற பேரில், உற்பத்திங்கிற பேரில், உழைப்புங்கிற பேரில் எல்லாத்தையும் தர்றது இந்த தமிழ்நாட்டுக்காரன் தான் அதிகம். ஆனால் இவனுக்கு திருப்பி தர்றதும் கிடையாது, பேரிடர் காலத்துலேயும் உதவுறது கிடையாதுன்னா இந்த வஞ்சக போக்கை கேட்டால், இந்த வஞ்சக போக்கை கோவத்துடன் கேட்டால் உன்னை இப்படி உங்கள் அப்பா விட்டு பணமான்னு கேட்குறாங்க, அநாகரிகமாக பேசுகிறாங்க, அப்புறம் சனாதனத்தை பற்றி பேசுனாங்க, எதை எதையாவது மிக்ஸ் பண்ணி இப்போ உள்ள பிரச்சனையை டைவர்ட் பண்ணுறது. ரொம்ப வெளிப்படையாக ஒன்றிய அரசு பணம் தராதுங்கிறத எப்படியெல்லாம் சொல்ல முடியுமோ அப்படிலாம் அவங்க சொல்லிட்டு போயிருக்கிறாங்கன்னா இது எப்படி ஏற்றுக்க முடியும்? இது எப்படி ஒரு சரியான ஒரு நிலைப்பாடாக, சரியான நடவடிக்கையாக இருக்கும்? யோசித்து பாருங்கள். நீங்கள் தமிழன்கிறதெல்லாம் மறந்துடுங்க, தமிழன் டெல்லியெல்லாம் மறந்துடுங்க. இது அடிப்படை அறமா? இதுதான் சமத்துவமா? எப்பேற்பட்ட வஞ்சனையை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பேரிடர் வரும்போதும் நிதி பற்றாக்குறை, ஒவ்வொரு ஆண்டும் நிதி சரி, நம்ம கொடுத்த நிதியை திருப்பி தர்றதில்ல. இது போக பேரிடர் காலங்களில் கூடுதல் பற்றாக்குறை. அப்போ இது என்ன நடக்குது பாருங்க. வட இந்தியாவுக்கு ஒரு மாதிரி பார்வை, தமிழ்நாட்டுக்காரனுக்கு ஒரு மாதிரி பார்வை, உத்தரப்பிரதேசத்துக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறது, இங்கேருந்து எடுத்து அங்கே அள்ளி கொடுக்கறது. இது எவ்வளோ ஒரு மோசமான அப்பட்டமான ஒரு பாரபட்சம், தமிழர் விரோத போக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், தமிழ்நாடு அரசு 6000 கொடுக்குதா, ஒன்றிய அரசு அதோட கூட கொடுக்கும், திருநெல்வேலி தூத்துக்குடி கொடுக்கும், சென்னை பெருவளத்துக்கு எல்லாம் நிதி கொடுக்கும், நாங்கள் தனியாக நிவாரணம் கொடுக்குறோம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஒரு பேச்சுக்கு கூட அப்படி சொல்லலை. ஏன்னா அவங்க கொடுக்க போகிறதும் இல்லை. ஆனால் இவங்க கொடுக்க போகிறது இல்லைங்கிறதுக்காக நம்ம கேட்காம இருக்க முடியுமா? நம்மை போன்ற ஊடகவியலாளர்கள், தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் உணர்வாளர்கள், ஆளும் அரசு கேட்காம இருக்க முடியுமா? அந்த கோபத்தில் தான் அந்த வார்த்தையில கேட்டாங்க. நம்ம கிராமத்தில் பயன்படுத்துகிற மாதிரி, ஏங்க யார் அப்போ விட்டு சொத்துங்க, ஏதோ உங்கள் வீட்டு பணத்தை இப்போ இவங்க இது ஏதோ இவங்க நினைச்சுக்கிறாங்க டெல்லியோட ஏதோ அவங்களுடைய சொந்த பணத்தை தர்ற மாதிரி. மக்களோட வரி பணம் தானே, எங்களோட வரி பணம் தானே, எங்களோட வரி பணத்தை நீங்கள் திருப்பி தர்றதுல என்ன இவ்வளவு ஓர வஞ்சனை? அப்போ பாதிக்கப்பட்டவன் கோவப்பட தானே செய்வான். மழை, எதிர்பாராத மழை, பெரிய கனமழை, இதை முன்கூட்டியே அறிவிக்கலை, இதெல்லாம் விமர்சனமாக சொன்னால் அடுத்த முறை இன்னும் தொழில்நுட்பத்தை நாங்கள் வந்து ஸ்ட்ராங் பண்ணுறோம், அப்டேட் பண்ணுறோம், வானிலை வந்து இனிமேல் இந்த மாதிரி வரப்போகிறத 10 நாளைக்கு முன்னாடி சொல்கிற மாதிரி பண்ணுறோம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி நம்ம வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்காமல் அதெல்லாம் 5-6 நாளைக்கு முன்னாடியே சொல்லியாச்சேங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஒரு நாளைக்கு முன்பு தான் சொன்னது.
அப்போ உண்மைக்கு மாறான செய்திகளை சும்மா அள்ளி போட்டுட்டு நிவாரணத்தை தவிர மற்ற எல்லா அரசியலும் பேசிட்டு போயிருக்கிறாங்க. இது தமிழர்களை வஞ்சிக்கிற செயல். அவன் தண்ணியில் நிற்கிறான், வீடு இல்லாமல் நிற்கிறான், ஆடு மாடை இழந்து நின்றுக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு இயல்பு வாழ்க்கை திரும்புறதுக்கே இன்னும் எத்தனை மாதம் ஆகும்னு தெரியாது. நோட்டு புத்தகங்கள்லாம் இழந்து பள்ளி பிள்ளைங்க, ஏழை பிள்ளைங்க, குடிசை வீட்டு பிள்ளைங்களாம் நோட்டு புத்தகம் பேனாலாம் போயிடுச்சுன்னு அழுதுகிட்டு இருக்கு. படிப்பு போயிருக்கு. ஆனால் நீங்கள் இப்போவும் வந்து தமிழ்நாட்டுடன் அரசியல் செய்வதை விரும்புகிறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் கண்ணீரிலும் தண்ணீரிலும் நிற்பதை நீங்கள் கவனிக்கலை, பார்க்க கூட விரும்பலை. அப்போ இந்த வரி பணத்தை எப்போ தருவீங்க, எங்கள் பணத்தை எப்போ தருவீங்க என்று தமிழ்நாட்டு மக்கள் கேட்க தானே செய்வாங்க. அமைச்சர் உதயநிதி கேட்குறாரு, முதலமைச்சர் கேட்குறாருன்னா உடனே அரசியலாக்குறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் கேட்குறாங்க, இதுக்கு பதில் என்ன? தண்ணியில் நின்றுட்டு கேட்குறான், வெள்ளத்தில் நின்றுட்டு கேட்குறான், கண்ணீரும் கம்பளியுமா நின்று கேட்குறான், நான் கொடுத்த பணத்தை கொடுன்னு கேட்குறான். இதில் என்ன தப்பு? இந்த களக்காட்டுக்காரனும், இந்த ஆரல்வாய்க்காரனும், இந்த தோவாளக்காரனும், இந்த பாளையங்கோட்டைக்காரனும், இந்த பேன்வியில் காயல் பண்ணுறதுக்காரனுடைய உழைப்பு உற்பத்தி வந்து இந்த இந்தியாவில் இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? இந்தியாவின் வளர்ச்சியில் காயல் பண்ணுறதுக்காரனுக்கும் ஆறுமுக நேரிக்காரனுக்கும் வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியுமா? தென்காசிக்காரனுக்கு உழைப்பு உற்பத்தி அவனுடைய எல்லாமே தானே டெல்லிக்கு போகுது. அவனுடைய வரி பணத்தெல்லாம் எடுத்துட்டு இன்றைக்கி அவனுக்கே ஒரு தேவைப்படும் போது அந்த பணத்தை திருப்பி தரமாட்டேன்னு என்ன அர்த்தம்? மாநிலங்கள்லாம் சேர்ந்து தானேங்க டெல்லி. டெல்லி சேர்ந்து மாநிலங்கள் கிடையாது. தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரி மாநிலங்கள் சேர்ந்து தான் டெல்லி ஒன்றியம்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஏதோ டெல்லின்னு ஒரு அமைப்பு ஏதோ தமிழ்நாட்டை உருவாக்குன மாதிரியும் கேரளாவும் ஒரிசாவும் உருவாக்குன மாதிரி நினைக்காதீங்க. இத்தனை மாநிலங்கள் சேர்ந்த ஒரு ஒன்றியம் தான் டெல்லி. அப்போ நான் இவங்களாம் இந்த மாநிலங்கள் தமிழர்கள்லாம் சேர்ந்து கொடுத்து தான் டெல்லிக்கு பணம் வருது, உங்களை உருவாக்கியிருக்காங்க. நீங்கள் இந்த வரி பகிர்வு இதெல்லாம் திருப்பி கொடுக்கும்போது ஏதோ புதுசாக ஏதோ அவங்க சம்பாதிச்சு கொடுக்குற மாதிரி நீங்கள் ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணுவது ஏற்புடையது கிடையாது. தமிழர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, நியாயவான்கள் ஜனநாயகவாதிகள் இதை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஒன்றியம் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய முறையான பேரிடர் நிதியை தந்தே ஆகணும். பேரிடராக இதை அறிவித்து தரணும். இது தமிழர்களுக்கு இழைக்கின்ற துரோகம். இதை மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இது யார் அப்பம் விட்டு பணம், இந்த உங்கள் அப்பம் விட்டு பணம், இந்த மடைமாற்ற வேலையெல்லாம் வேணாம். இந்த வார்த்தைகளை வச்சுக்கிட்டே மடைமாற்றாதீங்க. இது தமிழர் வீட்டு பணம் தான், தமிழர்களின் பணம் தான் அப்படிங்கிற விஷயத்தை தமிழர்கள் உணர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தமிழர்கள் தங்கள் பணத்தை, தங்கள் உரிமையை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம் சார்ந்த பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை தொடர்ந்து வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.